எடுத்துகிட்டு வந்த சுடிதார் மெட்டீரியல் வந்து stritch பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி உட்காந்தேன். இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான வேலை வந்து சுடிதார் வந்து stritch பண்ணுறது. எனக்கு வந்து ப்ளவுஸை விட சுடிதார் தான் வந்து ரொம்ப ஈஸியாக வரும். இன்றைக்கி stritch பண்ணலான்னு உட்காந்தேன். கூடவே இந்த மேடமும் வந்துட்டாங்க. பேண்ட்டை stritch பண்ணுறதுக்கே வந்துட்டு என்னால் என்னை விடலை. அவ ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு கட் பண்ணி stritch பண்ணுறதுக்கு. ஆக்சுவலாக அதுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும். இதுக்கே இவ்வளோ கஷ்டம்னா எப்படி தான் வந்து டாப் தைச்சி எடுக்க போகிறேன்னு தெரில இவளை வச்சுட்டு. ஒரு நாள் பேண்ட்டும் ஒரு நாள் டாப்பும் வந்து stritch பண்ணி எடுத்திருந்தேன். இதே ஸ்கூலாக இருந்திருந்தால் ஒரே நாளில் முடிச்சிட்ருப்பேன். சரி ஏதாச்சும் ஒன்று சொன்னால் போய் உட்காந்து மூலையில் உட்காந்துட்டு அழ ஆரம்பிச்சிருவா. சரி இவளையும் வந்து பார்த்துக்கிட்டு stritch பண்ணி எடுக்கணும் டென்ஷன் ஆகாமல் அப்படின்னு சொல்லிட்டு stritch பண்ணிகிட்டு இருந்தேன். ஊர்லேருந்து சடனாக ஒரு கால், நாளைக்கு ஊருக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சண்டே காலையில் எழுந்து குளிச்சு ரெடியாகி நாங்களும் வந்து கிளம்பி வந்துட்டோம். வந்ததுமே வந்து கீர்த்தி தான் அந்த ட்ரெஸ் போட்டு பார்த்துருந்தா. கீர்த்திக்கு வந்து stritch பண்ண ட்ரெஸ் வந்து போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. வந்த உடனே வந்துட்டு போய் ஃபஸ்ட்டு என்னுடைய பாட்டியை பார்த்துட்டு வந்தாச்சு.